வணக்கம். இந்த பதிவில் யானை உங்கள் கனவில் வந்தால் அதற்கு என்ன பலன் என்பதை தெரிந்து கொள்வோம். யானை உங்களை ஆசீர்வாதம் செய்வது போல கனவு வந்தால் உங்களுடைய அனைத்து காரியங்களுக்கும் வெற்றி கிடைக்கும். யானை உங்களுக்கு மாலை போடுவது போல் கனவு வந்தால் உங்களுக்கு பெரிய பதவி தேடி வரும் என்று அர்த்தம். யானை பொதுவாக அதிர்ஷ்டத்தின் அடையாளமாகும். உங்கள் கனவில் யானையுடன் நட்பாக இருப்பது போல காண நேர்ந்தால் நெருங்கிய உறவில் உள்ள ஒருவர் நல்ல செய்தியை உங்களுக்கு கூறுவார். யானை உலா வருவது போல கனவு வந்தால் செல்வம் அதிகரிக்கப் போகிறது என்று அர்த்தம். யானை தண்ணீரை கடப்பது போலவோ தண்ணீரில் நிற்பது போலவோ தண்ணீரை பீய்ச்சி அடிப்பது போலவோ கனவு நேர்ந்தால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கடந்த கால கவனக்குறைவின் மூலம் சிக்கல்கள் வரப்போவதை குறிக்கிறது. உங்கள் கனவில் குட்டி யானை வந்தால் அது ஒரு அற்புதமான சகுனமாகும். உங்களுக்கு காரிய சித்தி ஏற்படும், செல்வ செழிப்பு அதிகரிக்கும் என்பது அர்த்தமாகும். பெண் யானை கனவில் வந்தால் குடும்பத்தில் உள்ள பெண்களின் மீது அக்கறை செலுத்த வேண்டும். திருமணம் ஆகாத இளம் பெண் அல்லது ஆண்களின் கனவில் யானை வந்தால் அவர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். வனத்தில் யானைகள் குடும்பத்தோடு கூட்டமாக மகிழ்ச்சியாக இருப்பது போல் கனவு வந்தால் பரம்பரை சொத்தில் பங்கு வரப்போவதை குறிக்கிறது. வீட்டு வாசலில் யானை நிற்பது போல் கனவு வந்தால் நன்மை ஏற்படும். வெள்ளை யானை உங்கள் கனவில் வந்தால் வெற்றியின் அடையாளமாகும். இதனால் சிலருக்கு லாட்டரியில் கூட பணம் கிடைக்கப் போவதை உணர்த்துகிறது. வெளி இடங்களில் நீங்கள் யானை மீது சவாரி செய்வது போல கனவு வந்தால் குடும்பத்திலும் தொழில் துறையிலும் உங்களுக்கு வளர்ச்சி ஏற்பட போகிறது. சமூகத்தில் உங்களுடைய மதிப்பு அதிகரிக்கும். யானை உங்களை தாக்குவது போல கனவு கண்டால் நீங்கள் வேலை செய்யும் இடங்களில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இல்லையால் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். பறக்கும் யானை கனவில் வந்தால் நீங்கள் மிகப்பெரிய லட்சியத்தை அடையப் போகிறீர்கள் என்று அர்த்தம். யானையை பார்த்து பயப்படுவது போல கனவு வந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனைகள் நடக்கும். வனத்தில் யானை துரத்துவது போல் கனவு வந்தால் உங்களின் லட்சியத்தை அடையப் போவதில் சில தடைகள் வரப்போகிறது என்ற அர்த்தம். மதம் பிடித்த யானையை கனவில் கண்டால் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் ஏற்படும். இறந்த யானையை கனவில் கண்டால் நீங்கள் புதிய மாற்றத்திற்கு தயாராகி போகிறீர்கள் என்று அர்த்தம். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.